நீங்க அல்லாஹ் தானே, உங்க கண்ணு உங்க கண்ணு இல்லையில, அல்லாஹ்வுடைய கண்ணுல, அல்லாஹ்வுடைய கண்ணுக்கு தான் அதையும் பார்க்குமே இதையும் பார்க்குமே. ஒரே நேரத்தில் அல்லாஹ்வுடைய கண்ணு இங்கேயும் பார்க்கு அங்கேயும் பார்க்கு, இந்த அண்ட சராசரத்துக்கு கீழே போய் பார்க்கு, பூமிக்கு அடியிலையும் பார்க்கு, மேலையும் எல்லாத்தையும் பார்க்கும்ல. உங்க கண்ணு அல்லாஹ்வுடைய கண்ணுன்னா என்ன செய்யணும்? எல்லாத்தையும் பார்த்து சொல்லு. உங்க கை அல்லாஹ்வுடைய கை தானே, அந்த கையை கொண்டு நீட்டி என்ன செய்ய, அங்க உள்ள மன்மோகன் சிங் உட்கார்ந்து சேரத்துக்கு நாங்க வைக்க சொல்லு. அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கை பெரிய கை தானுங்க, உங்க கை அல்லாஹ்வுடைய கையா? அந்த அர்த்தமா இருக்கு. அந்த அர்த்தம் இல்லைங்கிறது நல்லா தெரிகிறது, பிராக்டிகலா கண்ணுக்கு தெரியுது. அந்த அர்த்தத்துல சொல்லப்படவே இல்லை. கண்டிப்பா இவன் கண்ணு அல்லாஹ்வுடைய கண்ணு இல்ல, இவன் காது அல்லாஹ்வுடைய காது இல்ல. எதுக்கு சொல்றோம்? இது மாதிரி தான் இவர் தான் நமக்கு வலது கைன்னு சொல்றோம். அது மாதிரி இப்ப நம்ம சொல்ல மாட்டோமா? நமக்கு எல்லா வகையிலும் ஹெல்ப்பா இருக்கிறாரு, ஒரு கடிதம் எழுத முடியல, நமக்கு வேலை பளு ஜாஸ்தியா இருக்குது, அப்ப என்ன செய்வோம்? நீ எழுதி போட்டுப்பான், இல்லாட்டி நம்ம கையை முடிஞ்சு போன மாதிரி, நமக்கு வலது கை வருதான், நமக்கு இடது கையை வருதான், இப்படி எல்லாம் சொல்றோம்னா என்ன அர்த்தம்? இடது கை அர்த்தமா? ஹெல்ப்பா பண்றாங்க, ஹெல்ப் இருக்குன்னு அர்த்தம். மனுஷனுக்கு ஹெல்ப் தேவை. இந்த மாதிரி அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, நீ எனக்காண்டி பண்ணிட்டீங்களப்பா, அப்ப நான் என்ன பண்றேன், உனக்கு உனக்கு நெருக்கத்தை நான் வைத்துக் கொள்கிறேன். அந்த நெருக்கத்துக்கு அர்த்தம் என்ன? பிந்தி அல்லாஹ் சொல்றான் அதே Hadhees லயே, வலையின் சஅல்னி சஅலனி வயின் சஅலனி லஉத்தி என்னஹு, அவன் என்னிடத்தில் கேட்டால் அவனுக்கு நான் கொடுப்பேன். இதுதான் அர்த்தம். கையாவுறதுக்கு அர்த்தம். நீங்களா எடுத்துக்கிறவனா இயலாது. நீங்க அல்லாஹ்வுடைய கண்ணு வந்துருச்சுன்னு அகிலத்தையெல்லாம் பாத்திர இயலாது. மத்தவன் கேட்டா கொடுக்கறதை விட நீ கேட்டா உனக்கு தருவேன், எனக்கு பாதுகாப்பு என்னிடத்துல தேடுவானே ஆனால் அவனுக்கு பாதுகாப்பு தருவேன். இதான் மீனிங் அவன் சொல்லி தர்றான். எந்த அல்லாஹ் வந்து நான் கையாயிருவேன் காலாயிருவேன் சொல்றானோ அந்த அல்லாஹ் சொல்லுகிறான். எப்படி சொல்றான்? அட இதுக்கு அர்த்தம் என்ன என்று கேட்டால், நீ கேட்டா உனக்கு தருவேன், பாதுகாப்பு கோரினா பாதுகாப்பு தருவேன், இதுதான்ப்பா அதுக்கு அர்த்தமே தவிர வேற ஒரு அர்த்தமும் இல்ல அப்படின்னு அல்லாவே அந்த பிற்பகுதியிலையும் சொல்லி போடுறான், முற்பகுதியிலையும் சொல்லி போடுறான். நடுவுல தான் இந்த மேட்ரு வருகிறது. வேற சில அறிவிப்புகள்ல வருகிறது. எப்படி வருது? அவன் என்னை நோக்கி ஒரு ஜான் வந்தால் அவனை நோக்கி நான் ஒரு முழம் வருகிறேன். அவன் அவன் நம்ம நம்ம வந்து அல்லாவை நோக்கி இந்த மாதிரி நல்லடியான ஆன பிறகு அல்லாவை நோக்கி நம்ம ஒரு ஜான் போனோம்னா அவன் என்ன செய்யறான்? நீ ஒரு ஜான் வர்ற, நான் வர்றேன்டா உனக்கு நெருங்கி ஒரு முழம் வர்றேன் அல்லா வருவானா. அதே மாதிரி வந்து ஒரு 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 முழம் நீ நெருங்கி வந்தேன்னு சொன்னா நான் வந்து ஒரு பாகம், இது இதுக்கு பேர் என்ன சொல்றது? பாகம் தானே, எங்க ஊர்ல பாகம் பாங்க, ரெண்டு கையும் சேர்த்து நீளம். நீ ஒரு முழம் வந்தேன்னு சொன்னா நான் ஒரு பாகம் வருவேன் அப்படின்னு என்ன செய்யறான்ல, அதை சொல்றான். நீ என்னை நோக்கி நடந்து வந்தால் நான் உன்னை நோக்கி ஓடி வருவேன். நீ என்னை நோக்கி நடந்து வாடா, நான் உன்னை ஓடி வர்றேன், உன்னை விட பாஸ்டா நான் வருவேன் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ஏருக்கு மாறா விளங்கிட்டு என்ன பண்றாங்க பாத்தீங்களா? மனுஷன் தானுங்க அல்லா, மகான்கள் தானுங்க அல்லா, பெரியார் தானுங்க அல்லா, அல்லா நீங்க தனியா இருக்கிறான், நம்மளுங்க அல்லா வாயிரமுலங்க அப்படின்னு சொல்லி இந்த Hadhees இதெல்லாம் வந்து நீங்களுடைய ஆதாரம். இப்னு அரபி வகைராக்கள், அதே மாதிரி இப்னுல் ஃபார்ல் மன்சூர் ஹல்லாஜ் போன்ற இந்த வஹதத்துல் உஜூத் கூட்டம், ஹுலூல் கூட்டங்களுடைய கொள்கைகள் இதெல்லாம். அதே மாதிரி வந்து Quran ல சில வசனங்கள் இருக்கிறது. எப்படி இருக்கிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் போர்ல ஈடுபட்டிருக்கிற நேரத்தில் என்ன செய்யறாங்க? அவங்க சில கற்க ஒரு படி மண்ணை எடுத்து எதிரிகள் மீது வீசுகிறார்கள். வீசின உடனே ஒரு குடி மண்ணு தான், ஒரு குடி மண்ணை கொண்டு வீசினா என்ன செய்யும்? என்ன பண்ணும்னா ஒண்ணும் பண்ணாது, பெருசா கண்ணுல ரெண்டு மூணு பேரும் கண்ணுல படும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் பெருசா அவ்வளவு செய்யாது. ஆனால் இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீசின அந்த மண் என்ன பண்ணுதுன்னு கேட்டா, ஒருத்தன் கண்ணு விடாம படுது, குறி வச்ச மாதிரி என்ன செய்யுது? படுகிறது. பட்டவுன்னு என்ன ஆகுது? எல்லாரும் கசக்கிக்கிட்டு அந்த தோல்வியை கொடுக்கறதுக்காக வேண்டி கசக்கி கொண்டு இருக்கிற நேரத்துல கொஞ்ச நேரம் ஒரு செகண்ட் போதும்ல, யுத்த காலத்துல ஜெயிப்பதற்கு ஒரு செகண்ட் அப்படின்னாலும் தூசி தலை தனியா தூக்கி எடுத்துடலாம்ல. அந்த மாதிரி ஃபாஸ்டா செய்யற வேலை தானே யுத்த காலம்லாம். அந்த யுத்த காலத்துல ஒரு செகண்ட் அப்படி கசக்கிறான் பாருங்க, அந்த டைம் போதுமானதா இருந்துச்சு வெற்றி பெறுவதற்கு. அப்ப அல்லாஹ் என்ன பண்றான், இதை ரசூலுல்லாஹ் செஞ்ச உடனே இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ரிசல்ட் ஏற்படுது. அப்ப அவர்கள் எல்லா எல்லாருடைய கண்ணுக்கும் அது போய் சேர்க்கிறான். அங்க இருக்கிறது கூட்டம், இங்க இருந்து எரிஞ்சு அங்களுக்குள்ள ஒரு பத்து பேர் மேலதான் படும், பட்டா கூட அது கரெக்டா கண்ணை நோக்கி படலாம் சொல்ல முடியாது. இது என்ன செய்யுது, ஒருத்த மேல கூட படாம இல்ல என்கிற அளவுக்கு அந்த ஒரு கைப்பிடி மண்ணு பயங்கரமான வேலை செய்யுது. இப்படி செஞ்ச உடனே அல்லாஹ் அதை பத்தி Quran ல பேசுறான், ரசூலுல்லாஹ்ட்ட பேசுறான். எப்படி பேசுறான்? ஒமா ரமைத்த இது ரமைத்த வலாக்கின் அல்லாஹ் ரமா, நீ எரியும் போது மண்ணை விட்டு எரிஞ்சிய, அப்படி எரியும் போது நீ எரியல, வலாக்கின் அல்லாஹ் ரமா, அல்லாஹ் தான் எரிஞ்சான், எரிஞ்சது நீ கிடையாது, நான் தான் எரிஞ்சேன். பாத்தீங்களா, இந்த இடத்தில் அல்லாவே ரசூலாக இருந்திருக்கிறான், ரசூலே அல்லாவா இருந்திருக்கிறார்கள். விளங்கலையான்னு கேட்கறாங்க. பாயிண்ட் விளங்குதா உங்களுக்கு? இந்த இடத்துல என்ன என்ன விளங்குதான்? இந்த இடத்தில் ரசூல்லா கிடையாதுங்க, இந்த இடத்தில் ரசூல்லா அந்த ஒரு செகண்ட்ல அல்லாவா தான் இருந்தாங்க. அந்த நேரத்தில் அவங்க என்ன ஆயிட்டாங்க, அல்லாவே அவங்களுக்குள்ள இறங்கி விட்டான். அதனால அல்லாஹ் கேட்கிறான், நீ எரியும் போது நீ எரியல, அல்லாஹ்வாகிய நான் தான் எரிஞ்சேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். பாத்தீங்களா, இந்த ஆயத்தை கொண்டாந்து காட்டு பாத்தீங்களா, அல்லாஹ் தாங்க மனுஷன், வேற என்னங்க இருக்கு? தவம் செஞ்சு நீங்கள் அல்லாஹ்வுக்காக உங்களை அர்ப்பணித்தீர்களே ஆனால் இந்த மாதிரி நீங்கள் அல்லாஹ்வாகி விட முடியும் அப்படின்னு ஒரு வார்த்தை வைப்பாங்க. இந்த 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 வசனத்திலேயே அதுக்கு மறுப்பு இருக்கிறது. என்ன இருக்கிறது? நீ எரியும் போதுன்னு அங்கதான் அல்லாஹ் முதல்ல நீ எரியும் போதுங்கிறான், நான் எரியும் போதுன்னு சொல்லணும். அல்லாஹ் என்ன செய்யறான்? நீ எரியும் போது ஒமா ரமைத்த, நீ எரியவில்லை, இது ரமைத்த, நீ எரியும் போது, நீ எரியும் போது நீ எரியவில்லை, அல்லாஹ் தான் எரிந்தான். இதுக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ் வந்து அப்படி ரசூலுல்லாஹ்க்குள்ள நுழைஞ்சு அல்லாஹ்வே ரசூல் ஆயிக்கிட்டு அப்புறமா அல்லாஹ்வே நின்று எரிஞ்சானா, அதான் அர்த்தமா? அப்ப அந்த அர்த்தம் கிடையாது. அப்படின்னா அல்லாஹ் ரசூல் அல்லாஹ் ரசூல்லா மூத்தா போயிட்டாங்களே, அப்ப அல்லாஹ் தான் மூத்தா போயிட்டானா? அப்ப இப்ப ரசூல்லா வெட்டுப்பட்டு ரத்தம் ஓடுனுச்சே, அல்லாஹ்க்கு தான் ரத்தம் ஓடுனுச்சா? அப்ப அல்லாஹ் தான் வெட்டி போயிட்டாங்களா?
ரசூல்லா வெட்டினாங்க இல்லைங்க, ரத்தம் ஓடுனுச்சு இல்லைங்க. அப்ப ரசூல்லாவே அல்லாவாயிட்டாங்கன்னா வெட்டு வெட்டுப்பட்டது ரசூல்லா அல்லா தானா? அல்லாஹ்க்கு தான் பல்ல உடைச்சாங்களா? அல்லாஹ் தான் ஹிஜ்ரத் செஞ்சு போனானா? பைத்தியக்காரத்தனமா ஒரு வாசகத்தை வைக்கிறாங்க. இதுல என்ன மேட்ரு? ஒரு மனிதன் அவன் எரிவதற்குன்னு ஒரு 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 அளவு தான் இருக்குது. அவன் எரிஞ்சா எவ்வளவுக்கு போவான்? நல்ல வலிமையான திரகாத்திரமான ஒரு மனுஷன் எரிஞ்சா, ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து எரிஞ்சால் ஒரு நாலஞ்சு பேருக்கு ஏதாவது சின்ன அளவுக்கு ஒரு கண்ணு கசக்கிற அளவுக்கு ஒரு ரிசல்ட் ஏற்படுத்த முடியும். எல்லாருக்கும் ஒரு ஆயிரம் பேருக்கு ஏற்படுத்த முடியுமா? ஒரு முன்னூத்தி லட்சம் பேருக்கு ஏற்படுத்த முடியுமா? ஏற்படுத்த முடியாது. அப்ப அல்லாஹ் என்ன கேட்கிறான்? நீ எரிஞ்சியில உன் சக்தியை கொண்டு நீ எரிஞ்சு இருந்தால் அது ஏற்படுத்தின விளைவை ஏற்படுத்திருக்கனே. ஃபார்மாலிட்டிக்கு நீ எரிகிற அந்த மண்ணை கொண்டு சேர்க்கிற நான் அந்த மண்ணை கொண்டு சேர்த்தன, நீ எரிஞ்சது எவ்வளவு இவ்வளவுதான் விழுந்திருக்கிறது. அந்த விழுந்திருக்க வேண்டிய அந்த மண்ணை ஒவ்வொருத்தனுக்கா கரெக்டா மார்க் பண்ணி கொண்டு சேர்த்த பாரு, அது நம்ம வேலை. என்னமோ எதுக்கு இதெல்லாம் சொல்றான், நம்மளுக்கும் பயங்கரமான சக்தி இருக்கு போல இருக்க என்று நினைப்பு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி. சஹாபாக்களுக்கு என்ன நினைப்பு வரக்கூடாதான்? ஓ ரசூலுல்லாஹ் பயங்கரம் சரியான அளவுல இருக்கிறாங்க, தூக்கி மண்ணை எறிகிறாங்க, அங்க வரைக்கும் போயிடுச்சே, ரசூலுல்லாஹ் லேசுப்பட்ட ஆளாங்க அப்படின்னு வரக்கூடாதுன்னு மறுக்கிறதுக்கு எல்லாம் சொல்றான். நீ எரிஞ்ச நினைச்சுக்கிறத இன்னொரு எரிஞ்சு பாருன்னு அர்த்தம் இருக்கு. இன்னொரு கப்பு எரிஞ்சு பாரு போதா பாப்போம். அந்த நேரத்துல நீ எரிஞ்ச பாரு, அது நான் கொண்டு சேர்த்து வச்சிருக்கிறேன், நீ செய்யல. நீ செஞ்சதா இருந்தா இப்போ ஒருக்கா செஞ்சு காட்டு, இப்போ ஒருக்கா எரிஞ்சு காட்டு பாப்போம், போதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு விளக்குவதற்காக வேண்டி நீங்க ரசூலுல்லாஹ் மூலமாக சில அற்புதங்களை நான் வெளிப்படுத்தின ஒரு நோக்கத்துக்காக வேண்டி அதை வச்சு ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த ஆற்றலுக்கு நினைச்சிடாதீங்க, அவங்களுக்கு கடமை கடவுள் தன்மை இருக்குன்னு விளங்கிடாதீங்க. வேற என்ன அர்த்தம்? நான் தான் அந்த நேரத்துல என்னுடைய பவரை பயன்படுத்துறேன். நான் வந்து அந்த மண்ணுக்கு ஆர்டர், அவன் வந்து ஆர்டர் போட்டா மண்ணு பறக்குது, அவ்வளவுதானே. மனுஷனுக்கு ஆர்டர் போடுற மாதிரி எல்லாம் என்ன செய்வான்? மண்ணுக்கும் ஆர்டர் போடுவான். என் பூமிக்கு ஆர்டர் போட்டு நடுக்கலையா, குலுக்கலையா, லட்சக்கணக்கான ஒரு செகண்ட்ல எல்லாம் உள்ள கொண்டு அமுக்கலையா? அவன் எதுக்கு வேணா ஆர்டர் போடுவான். காத்துக்கு ஆர்டர் போடுவான். காத்து கொஞ்ச நேரம் ஆர்டர் போடுறதுன்னு ஆடி சென்னையை மூழ்கி போச்சு பார்த்தோமா இல்லையா? மலை மேகத்துக்கு ஆர்டர் போடுவான், எதுக்கு ஆர்டர் போடுவான் அவன்? அப்ப அல்லாஹ் வந்து என்ன செய்யறான்? அவன் ஒரு ஆர்டர் போட்டதுனாலதான் மண் அங்க போனுச்சே தவிர உன்னுடைய கையில் உள்ள வலிமையினால் அது போகவில்லை. உன் வலிமையில போறதா இருந்தால் மற்ற நேரத்தில் நீ எரியும் போது என்ன ரிசல்ட் ஏற்படுமோ அதுதான் ஏற்பட்டிருக்கும். இது நம்ம வேலை. இது ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் சொல்லல, அதை தொடர்ந்து அல்லாஹ் சொல்றான், பலம் தக்துலூஹும், அவர்களை நீங்கள் கொல்லவில்லை, வலாக்கின் அல்லாஹ் கத்தலஹும், அல்லாஹ் தான் அவர்களை கொன்றான்னு சொல்லி சஹாபாக்களுக்கு தான் சொல்லி காட்டுறான். அல்ல ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் சொல்லல, சஹாபாக்களுக்கு என்ன சொல்றான்? நீங்க கொல்லல, நான் தான் கொண்டாங்க. அப்ப அல்லாஹ் தான் அவ்வளவு பேர்ல இறங்கி கொண்டான்னு அர்த்தமா இதுக்கு? இல்ல, அதற்குரிய சுச்சுவேஷன் அவன் ஏற்படுத்துறான். அவங்க பெரும் பெரும் எண்ணிக்கையில் இருக்கிறாங்க, நீங்க கம்மியான எண்ணிக்கை எண்ணிக்கையில் இருக்கிறீங்க, நீங்க தான் தோற்கணும், அவன் தான் ஜெயிக்கணும், இதான் கணக்கு. இந்த கணக்கை மாத்தினது யாரு? நான் தான் மாத்துறேன், அதெல்லாம் நம்ம வேலை தான் அது அப்படின்னு என்ன செய்யறான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதுக்கு தானுங்க ஏற்குமாறா.